முடிய வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய துக்க நாட்கள் முடிய வேண்டும் என்று சொன்னால், இனி சூரியன் அல்ல உனக்கு வெளிச்சமாய் இருப்பது. கர்த்தர் உனக்கு எப்பொழுது வெளிச்சமாய் மாறுவாரோ, கர்த்தருடைய வார்த்தை உனக்கு வெளிச்சமாய் எப்பொழுது வருமோ, கர்த்தருடைய வார்த்தை உனக்கு வெளிச்சமாய் உன் உன்னுடைய காலடிக்கு அது விளக்காய் மாறுமோ, அப்பொழுது உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ரிபாதா ரமதர கரபா. கர்த்தர் நல்லவர். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை. சூரியனும் சந்திரனும் மறைந்து விட்டால் இந்த உலகம் இருளாயிருக்கும். அதுபோல இயேசு இல்லாத வாழ்க்கை இருளாயிருக்கும். இருளாய் தோன்றும் இந்த உலகில் ஒளியாய் வந்த இயேசு நம் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உனக்கு வெளிச்சமாய் இருப்பார். எப்பொழுது அவர் உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறாரோ, எப்பொழுது வெளிச்சமாய் இருக்கும்படியாய் உன்னுடைய கதவுகளை திறந்து, உன்னுடைய வாசலை திறந்து அவருடைய வெளிச்சத்திற்கு நீ இடம் கொடுக்கிறாயோ, அப்பொழுதே உன் துக்க நாட்கள் முடிவுக்கு வரும். ரீபாதா ரமா சந்தரபதர கரபரபா. ஒரு வீட்டறையை எல்லாவற்றையும் பூட்டி வைத்திருக்கிற பொழுது வெளிச்சம் வருவது கடினம். எப்பொழுது உங்கள் ஜன்னல்களை திறப்பீர்களோ அப்பொழுது சூரிய வெளிச்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பிரகாசம் உண்டாகுமோ, அதுபோல எப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுத்து தேவனுக்கு இடம் கொடுக்கிறீர்களோ அப்பொழுது அந்த வெளிச்சம் உங்களுக்கு உண்டாகும். அந்த வெளிச்சம் உண்டாகிற பொழுது உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்க பிரியமான சகோதரமே, நீ அநேக துக்கங்களோடு இருக்கலாம், அநேக பாடுகளோடு இருக்கலாம், அநேக கவலைகளோடு இருக்கலாம், அநேக நெருக்கங்களோடு இருக்கலாம், அநேக வேதனைகளோடு இருக்கலாம், அநேக கண்ணீரோடு இருக்கலாம், உன் சொந்தங்கள் கைவிட்டு இருக்கலாம், உன்னுடைய நட்புகள் கைவிட்டு இருக்கலாம், ஏன் பெற்ற தாயை கூட உன்னை மறந்திருக்கலாம். எல்லா சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உன்னை நேசிக்கிற தேவன். ஒரு தாய் தேற்றுகிறது போல உன்னை தேற்றுகிற தேவன். அது ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல, ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. உன்னை கண்டிருக்கிற தேவன், உன் பிரச்சனைகளை கண்டிருக்கிற தேவன், பிதா உன்னுடைய தேவைகளை முன்னதாகவே அறிந்திருக்கிற தேவன். உன்னுடைய துக்கம் என்ன என்பது ஆண்டவருக்கு தெரியும். எதனால் இந்த துக்கம் வந்தது என்பது கர்த்தருக்கு தெரியும். எதனால் இந்த துக்கம் உண்டானது என்பது கர்த்தருக்கு தெரியும். இந்த துக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவது எப்படி என்பது கர்த்தருக்கு தெரியும். ஒன்றே ஒன்றுதான் நீ செய்ய வேண்டிய காரியம், நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தருடைய வெளிச்சம் நம்முடைய இதயத்திலே உண்டாகும்படியாய், கர்த்தருடைய வெளிச்சம் நம்முடைய புத்தியிலே உண்டாகும்படியாய், கர்த்தருடைய வெளிச்சம் நம்முடைய மனதிலே உண்டாகும்படியாய் கர்த்தருக்கு இடம் கொடுக்கிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்கிற பொழுது, வார்த்தை காலடிக்கு வெளிச்சமாய் இருக்கிறது வேதம் சொல்லுகிறது. அந்த வெளிச்சம் நமக்குள் வருகிற பொழுது, வேதத்தினுடைய வெளிச்சம் வருகிற பொழுது வேத வசனத்தின் வெளிச்சம் வருகிற பொழுது இயேசுதான் வசனமாய் நமக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறாரே, நமக்குள்ளே தங்கி இருக்கிறாரே, நிலைத்திருக்கிறாரே. அந்த வசனம் நமக்குள் வெளிச்சமாய் வருகிற பொழுது உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் பிள்ளைகளை குறித்து கவலை, உன்னுடைய பிள்ளைகளை கீழ்ப்படியாமை குறித்து கவலை, பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கவில்லை என்கிற கவலை, குழந்தை பாக்கியம் இல்லை என்ற கவலை, வீடு இல்லை என்ற கவலை, வியாதியை குறித்த கவலை, பாடுகளை குறித்த கவலை, எதிர்காலத்தை குறித்த கவலை, கடைசி காலத்தில் யார் என்னை கவனிப்பது என்பது குறித்த கவலை, இது துக்கம், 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 துக்கம். யார் முகத்தை பார்த்தாலும் துக்கம். துக்கத்தோடு கூட எழும்புகிற ஜனம், துக்கத்தோட காலைதோறும் காலைதோறும் துக்கம், துக்கத்தோடு கூட விடுகிற அநேக ஜனங்கள் உண்டு. என் பிரியமான சகோதரமே, என் பிரியமான மகனே, மகளே, இப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுப்பாய் என்று சொன்னார். தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுத்து, தேவனுடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய வார்த்தையின்படியே நீ நடப்பாய் என்று சொன்னால், உன்மேல் கண் வைத்து அவர் ஆலோசனை சொல்லி உன்னை வெளிச்சத்தின் பாதையிலே அவர் நடத்துவார். உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் ஒன்றை ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு விதமான துக்கங்களை குறித்து ஆவியானவர் இன்று பேச விரும்புகிறார். ஒன்று, தேவனுக்கு